பிடியதன் உருவமை குலமிக கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளின் மிகக்கூடிய வடிவினர் பயில் வழி வலமுறை இறையே. ஈசனே சிவகாமி நேசனே எனகின்ற தில்லைவாழ் நடராஜனே திருவடியை வணங்கி வணக்கத்துக்கும் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உள்ள Amman Arul TV நிறுவனத்தாருக்கும் என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் பாதம் பணிந்து வணங்கி ஓம் நீலாஞ்சனம் சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாய மார்த்தாண்ட சம்போதம் தம் நமாமி சனீஸ்வரன் சுவாகா. ஓம் காகத்வஜாய் வித்மிகே கட்கக சைத்தியமிகே தன்னோ மந்த பிரஜோதயாத் என்ற விநாயகப் பெருமானுடைய திருவடியை வணங்கியும் அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய திருவடியை சேவித்தும் 29/3/2025 சனிப்பெயர்ச்சி, சனீஸ்வரனுடைய பெயர்ச்சி. இந்த 29ங்கிறது நிச்சயமாக சனிப்பெயர்ச்சி என்றாலே நம்ம எல்லாத்துக்கும் ஒரு அலர்ஜியாக இருக்கும். ஆனால் அந்த சனி பெயர்ச்சி தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணக்கூடியவன். அது மட்டுமல்லங்க, சனி பெயர்ச்சியில நமக்கு வாழ்க்கையை பாடம் கற்றுக் கொடுக்கக்கூடியவர். சனி பெயர்ச்சி தான் நமக்கு அத்தனை வகையிலும் ஒரு சில நேரங்களில் ஒரு சில பாவங்களில் கெட்ட கிரகங்கள் இருந்தாலும் அவற்றை நல்லவனாக மாற்றி நல்ல வழியை திருப்பி கொடுப்பது நீதிமான். அந்த நீதிமானுக்கு சப்போர்ட்டா இருக்கிறது சாயாக்கிரகங்கள் ராகு கேது. அந்த சப்போர்ட்டா இருக்கக்கூடிய சாயாக்கிரகங்களோடு சேர்ந்தவங்க தான் சித்திரகுப்தர். அவர் கணக்கு எழுதி சாயாகுப்தர் கொடுத்ததான், சாயாக்கிரகங்கள்ட்ட கொடுத்ததான் இவர் முடிச்சு கொடுப்பாரு என்பது ஐதீகம். அப்ப அந்த வகையிலே சனீஸ்வரன் அதற்கு மட்டும் சொந்தக்காரர் இல்லைங்க, ஆயுளுக்கு சொந்தக்காரர் அவர் தான், அட்டத்துக்கு சொந்தக்காரர் அவர் தான், விதிக்கு சொந்தக்காரர் அவர் தான். இந்த விதி சதி மதி எல்லாம் சொல்றோம் பார்த்தீங்களா, இதை விட பல எண்ணற்ற காரியங்கள், தொழில்கள், தொழில் முனைவோர்கள் இன்னைக்கு கோடான கோடி பெரிய பெரிய தொழில் அதிபராக இருக்காங்க பார்த்தீங்களா. அவங்க எல்லாத்துக்கெல்லாம் சனீஸ்வரர் இல்லைன்னா ஒண்ணுமே செய்ய முடியாது. அது எந்த தொழில் அதிபதியாக இருந்தாலும் சரி, கீழ்மட்ட தொழிலதிபர்னா கீழ் தொழிலாளி, மேல்மட்ட அதிபர்னா மேல்மட்ட முதலாளி. அப்ப தொழிலாளியும் முதலாளியுமாக உருவாக்கக்கூடியவர் அவர் ஒருத்தர் தான்.
அது மட்டும் இல்லை, சனீஸ்வரனுடைய கிருபை ஒரு மனிதனுக்கு 9 நவக்கிரகங்கள்ல 9 நவக்கிரகங்கள்ல அவர் மாதிரி கொடுப்பாரும் இல்லை, அவர் மாதிரி கெடுப்பாரும் இல்லை. சனீஸ்வரன் மாதிரி கெடுப்பாரும் இல்லை, சனீஸ்வரன் மாதிரி கொடுப்பாரும் இல்லை. அந்த அளவுக்கு ரத்தத்தை அட்டை மாதிரி உறிஞ்சிடுவார். அதே சமயத்துல என்ன தேவையோ அதை பன்மடங்கு ஆக்கி பயிற்சி செய்வார். அது மட்டும் இல்லை, சில நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது சனி ஓரையில் நம்ம சொல்றோம். ஆனா சனீஸ்வரனுடைய ஆளு, சனியினுடைய கருணையினுடைய தன்மையும் அவருடைய அருளும் இருந்தா தான் அந்த குருபலம் வரும். அந்த குருபலம் வரும்பொழுது சனீஸ்வரனுடைய ஆட்கொண்டு வரும் பொழுது திருமண நோக்கம் வரும். அதனாலதான் ஏழரை சனி நடக்கும்போது எல்லாத்துக்குமே குருபலம் வரும்னு சொல்லுவாங்க. ஏழரை தான் எனக்கு கல்யாணம் ஆச்சு, நான் ஜென்மச்சனில் கல்யாணம் ஆச்சு, எங்க உங்களுக்கு எப்போ ஆச்சு அப்படின்லாம் கேட்பாங்க. ஸோ அந்த வகையில் ஏழரையில தான் மிக முக்கியமான தருணம்னு அர்த்தம். அப்படிப்பட்ட தருணத்துல சனீஸ்வரர் ஒரு அங்கீகரிக்கப்படக்கூடிய நவகிரகங்களை ஒருத்தர். எல்லா தேவர்களும் எல்லாத்துக்கும் பயப்படுவாங்க, ஆனா சனீஸ்வரருக்கு மட்டும் ரொம்ப அஞ்சு இருப்பாங்க. மற்றவங்களுக்கு பயப்படுறாங்களோ இல்லையோ, ஆனா சனீஸ்வரருக்கு அவ்வளவு அஞ்சு இருப்பாங்க. ஏன்னா அவர் வந்து கருமை எல்லாமே கருப்பு சம்மந்தப்பட்டது, எல்லாமே அவருக்கு வேண்டியது. அப்படிங்கும்போது ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். அந்த வகையிலே சனீஸ்வரனுடைய வீடு உச்ச வீடு துலாம் வீடு, நீச வீடு மேச வீடு. அவருடைய நட்பு கிரகம் ராகு, சுக்கிரன், சூரியன். சூரியன் கொஞ்சம் தான் சொல்லணும். புதன் சனீஸ்வருடைய ரொம்ப சனியும் புதன் தன்னை விட்டு நீங்காது, தன்னை விட்டு போகாது. அப்ப யாரு? சனி புதன். அப்படிப்பட்டவங்களோட இருக்கும் பொழுது அவர் நமக்கு நல்ல செய்திகளை தான் கொடுப்பார், கெட்ட செய்தி கொடுக்க மாட்டார். அதனாலதான் ரொம்ப உடம்பு சரியில்லைன்னு வைங்களேன், ரொம்ப ரொம்ப உடம்பு சரியில்லைன்னு வைங்களேன், ரொம்ப சீரியஸாக கண்டிஷனில் கொண்டு போய் விடுவார். ஆனால் நல்லாக்கி கொடுத்துருவார், நல்லாக்கி கொடுத்துருவாரு. ஏன்னா அந்த ஆயில நிர்ணயம் பண்ணக்கூடியவர் அவர் தான். அந்த ஆயில நிர்ணயம் பண்ணி அதை கேட்ச் பண்றது அவர் தான். அந்த கேட்ச் பண்ணி மற்றவங்களுக்கு வழிகாட்டியா இருக்கிறது அவர் தான். அப்போ அப்படிப்பட்டவர்லாம் இருக்கும்போது இவர் டைரக்டா போய் எதையும் அடிக்க முடியாது, இவர் டைரக்டா போய் எதுவும் செய்ய முடியாது. அதனால தான் கண்டிப்பாக சனீஸ்வரனுடைய வழிபாடு, சனீஸ்வரனுடைய 12 ராசிக்குரிய பலன்கள், அதனுடைய அடிப்படையில் அதனுடைய ஜென்மம், கர்மம், வன்மம், அதுக்கடுத்து விரயம், அதுக்கடுத்து பாதசனி, கண்டக சனி, இப்படிப்பட்ட பலதரப்பட்ட சனீஸ்வரனுடைய ஆதிக்கத்துல நமக்கு செலுத்துறதுனால எல்லா மக்களும் ஒரே மாதிரி இருக்க மாட்டோம்ல. 5 வரல ஒன்றா இல்லை இல்லை. அப்ப எல்லாரும் பலதரப்பட்ட மக்கள் இருக்கிறதுனால அவங்கவுங்களுக்கு விதிக்கு உட்பட்ட தக்கவாறு தசாபதிக்கு தக்கவாறு அவர் நடந்துக்கிறார். இதுதான் சனீஸ்வரனுடைய இன்ட்ரோ. அவர் பயப்படவே கூடாது. எல்லாத்துக்கும் துணிஞ்சு நின்றா தான் வீரன் அப்படிங்கிறாங்கல்ல. எல்லாத்தையும் இழந்துட்டு அவன் கோலை அப்படிங்கிறாங்கல்ல. இவர் அப்படி இல்லை. இவர் முதல் சீட்லேயே வரக்கூடியவர், உத்தமமான புருஷர், உத்தமமான புருஷர். தப்பு எங்கேயும் நடக்காத அளவுக்கு கொண்டு வரும். இந்த காலத்துக்கு சனீஸ்வரர் அவசியம், இந்த கலியுகத்துக்கு சனீஸ்வரர் அவசியம். கிரேதாயுகம், திரேதாயுகம், கிரபிரதயுகம் இதெல்லாம் போக இந்த கலியுகத்துக்கு சனீஸ்வரர் தான் வேணும். முள்ள முள்ளால அடிக்கணும் அப்படிங்கிறாங்கல்ல, அந்த மாதிரி. ஸோ அதை கொஞ்சம் கவனம் பார்த்துக்கணும். அடுத்து வந்து சுருக்கமாக மேசராசிலேருந்து மீன ராசி வரையும் 12 ராசிக்கு சனி பயிற்சி பலனை பற்றி நம்ம பார்ப்போம். அந்த வகையிலே நீதி, நேர்மை, அனுமானம், அனுகூலம், அனுக்கிரகம், அன்பு, பாசம், நேசம், வெளிப்படத்தன்மை, உண்மையை தவிர வேற இல்லைன்னு சொல்றோம்ல கோர்ட்ல, லாச்சாம்பர்ல, அந்த மாதிரி கேஸ். உண்மையை தவிர ஒண்ணு இல்லைன்னு சொல்றோம் பார்த்தீங்களா? அப்ப அந்த மாதிரி கேஸு துலாம் ராசி. அப்ப துலாம் ராசிக்கு நீங்க இவ்வளவு நாள் பட்ட கஷ்டங்கள், இவ்வளவு நாள் பட்ட எல்லா வகையிலையும், குரு பயிற்சியிலையும் கஷ்டம், ராகுலையும் கஷ்டம், சனி பயிற்சியிலையும் கஷ்டம். அப்ப என்னதாங்க பண்றீங்க? எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வேணும்ல. அதனால 30/3, இந்த 30/3 சனி பயிற்சியிலிருந்து ஒரு மிக சரியான இடத்தை கொண்டாந்து போய் கொடுக்குறாரு சனீஸ்வரர். எப்படி கொண்டாந்து கொடுக்குறாரு? சனீஸ்வரருக்கு உச்சத்துல கொண்டாந்து கொடுக்குறாரு. சனீஸ்வரருக்கு உச்சத்துல கொண்டு வந்து கொடுக்குறாரு. அதுக்கு அடுத்தது சனி உச்சத்துல கொடுக்கும்போது துலாம்ல தானே உச்சம், அதுக்கு வேண்டிய காரகத்தன்மையை கொடுப்பார்ல. அதுக்கு வேண்டிய காரகத்தன்மை எத்தனையோ கோயிலுக்கு போறோம், நமக்கு பிடிச்ச கோயில்ல ஒரு 5 நிமிஷம் கூட இருக்கும்னு சொல்லி நினைக்கிறோம்ல, இல்லைன்னா வந்துடுறோம்ல. அதே மாதிரி கண்டிப்பா குரு சனி கண்டிப்பாக இருக்கும். துலாமுக்கு அசுர குரு, துலாமுக்கு அசுர குரு, விருச்சகம் தனுசுக்கு மேச குரு. ஆக அசுர குரு ஆகிய துலாமுக்கு கண்டிப்பாக இந்த வருடம் பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில், முழுக்க முழுக்க பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில், ஜவுளி தொழில், பேக்கரி, இனிப்பு சம்பந்தப்பட்டவை, பூக்கள் சம்பந்தப்பட்டவை, நார்கள் சம்பந்தப்பட்டவை, இன்னும் எத்தனையோ இருக்கு, பேப்பர் சம்பந்தப்பட்டவை, கரும்பு சம்பந்தப்பட்டவை. பார்த்தீங்களா? கரும்பு கூட கிடைக்கும்.
ஏன்னா அது வேண்டுதலுக்கெல்லாம் சுத்துவாங்க இல்லையா? அதனால துலாம் ராசி மேற்கண்ட தொழிலை நல்ல முறையில் வச்சுக்கோங்க. அடுத்தது துலாம் ராசி நேயர்களுக்கு கெட்டதுன்னு சொல்ல போனா இப்போ குரு பயிற்சி 5க்கு வந்துடுது. குரு பயிற்சி 5க்கு குரு பயிற்சி வந்துடுது. 5க்கு குரு பயிற்சி வந்துடுது. அப்ப அந்த 5க்கு குரு பயிற்சி வரும்போது பஞ்சபூதம், குழந்தைகள் நலம், அறிவுக்கு உரியது, ஆற்றலுக்கு உரியது, எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒன்று. ஏன்னா அவங்க ராசிக்கு 5ஆம் இடமா பார்க்கும்போது குரு பார்த்தா இன்னொரு முக்கியமான விஷயம் புத்திர பாக்கியம், திருமண வைபவம், புத்திர பாக்கியம், திருமணங்கள், குழந்தை பாக்கியம் எல்லாமே கிடைக்கும். எல்லாமே கிடைக்கும் துலாமுக்கு, எல்லாமே கிடைக்கும். ஏன்னா இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டதுக்கு துலாமுக்கு இப்பதான் நல்ல நேரம். ரொம்ப கஷ்டம், யார்ட்டுமே சொல்ல முடியல, அப்படிலாம் கஷ்டப்பட்டு வந்தோம். ஆனா இப்ப நல்ல நேரம் வந்திருக்குது. அப்ப துலாமுக்கு லட்சுமி நரசிம்மர் வழிபாடு. என்ன வழிபாடு? லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, பூவரசங்குப்பம் வழிபாடு. அரசு வந்து லட்சுமி நரசிம்மர் பரிக்கல், சென்னை பாண்டிச்சேரி பக்கத்துல 3 கோயில் இருக்குது. அந்த 3 கோயில் வந்து முதல்ல பரிக்கல், பூவரசங்குப்பம், அதே மாதிரி தவளக்குப்பம், 3 கோயில் ஒரே நேர்கோட்டில் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, ஒரே ஸ்தபதி செஞ்சது, ஒரே சபதி செஞ்சது நிறைய கோயில் இருக்குது. ஒரே ஸ்தபதி நடராஜ மூர்த்தி 5 நடராஜர் வடிவமைச்சிருக்காரு. ஒரே மூர்த்தி அருணாச்சலம் ஒரே மூர்த்தி வடிச்சிருக்காரு. அடுத்தது ஒரே தலைவில்லை பாருங்க, இந்த மாதிரி ஏகப்பட்டது இருக்குது. அப்ப துலாமுக்கு கண்டிப்பாக ஒரே கல்ல வடிக்கப்பட்டது, உச்சத்துல இருப்பது, சனீஸ்வரர் உச்சத்துல இருப்பது முக்கியமான பாயிண்ட். துலாமுக்கு ராகு கேது பயிற்சி மிக அற்புதமாக வேலை செய்யும். குரு பயிற்சியும் நன்றாக வேலை செய்யும். அப்ப குரு பயிற்சியும் துலாமுக்கு குரு பயிற்சி 5ஆம் பார்வை, அதே மாதிரி ராசிக்கு சனி 6, மந்தன் 6. அப்ப வெற்றி உங்களுக்கு தான். லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு எல்லாத்தையும் சிறப்பாக செஞ்சு வரணும். கண்டிப்பா செஞ்சா துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தேடி வந்து கொடுக்கும் என்பதை மாற்று கருத்து. தேடி வந்து கொடுக்கும். ஏன்னா துலாம் தப்பு பண்ணாது. நிறைய சோசியல் சொல்லிட்டாங்க, நிறைய தப்பே பண்ணாது. நான் திருந்தாம இருக்கிறதுக்கு காரணம் இது ஒரு காரணம் தாயா அப்படின்னு என்னட்டே கேட்குறாங்க. அதெல்லாம் நினைக்காதீங்க. உங்க பூர்வ புண்ணியத்தை நீங்க சம்பாதிக்கிறீங்க. உங்களுக்கு என்ன வருதோ அதை நீங்க செய்யறீங்க. அப்படி செஞ்சு வந்தா நிச்சயமாக துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த குரு பயிற்சியும் ராகு கேது பயிற்சியும் மிக அற்புதமாக அமையும் என்பதில் மாற்று கருத்து.